ஓம் ஸ்ரீ வாராஹித் தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நேற்று நடந்த இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியை அடைவதற்காக இன்றைய நாளை நம்பிக்கையோடு தொடங்கு. என் செல்வமே, வாராகி தாயே போற்றி போற்றி என்று கூறி இந்த எண்ணை தொட்டு விடு. வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். கண்மணியே, வெற்றிக்கான ஆயுதம் அனுபவம். அதை யாராலும் உனக்கு தேடித்தர முடியாது. அதற்கு நீ பல எதிரிகளை சந்திக்கத்தான் வேண்டும், பல துரோகிகளை கடந்தாகித்தான் வேண்டும், பல தோல்விகளையும் நீ பெற்றுத்தான் வர வேண்டும். எங்கே நீ அதிகம் காயையும் காயத்தையும் வலிகளையும் சந்திக்கிறாயோ அங்கேதான் உன்னுடைய வாழ்க்கையின் பாடம் ஆரம்பிக்கிறது. எந்த மனது நல்லது நினைக்கிறதோ அந்த மனதிற்கு நல்லதே நடக்கும். எந்த ஒரு மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ அந்த மனிதன் நிச்சயம் வாழ்க்கையில் நன்றாக இருப்பான். இதை பின்பற்றி வாழ்ந்தினால் உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். என் செல்வமே, இந்த எண்ணை தொட்ட வேளையில் நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை உனக்கு முடித்து கொடுத்து இந்த வாராகி தாய் உனக்கான நல்ல செய்தியை உன் செவியில் சேர்க்கப் போகிறேன். நம்பிக்கையோடு உன் தாய் கூறுவதை கண்களை மூடிக்கொண்டு முழு மனதோடு கேள். இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. கண்மணியே, ஒருவருக்கு உதவி செய்யும் வாய்ப்பு உனக்கு கிடைத்தால் அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோ. உனக்கான விதியாலும் உன்னுடைய செயலாலும் இக்கட்டான சூழ்நிலையில் நீ தவறான முடிவெடுத்து இப்போது கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். நான் கஷ்டப்படும் போது எனக்கு யாரும் உதவவில்லை என்று உன்னிடம் உதவி கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்யாமல் இருக்காதே. முடிந்த அளவிற்கு நீ அவர்களுக்கு உதவி செய். அப்படி நீ உதவி செய்யும் போது சோதனைகளும் கஷ்டங்களும் உன்னை விட்டு மறைந்துவிடும். அதுவரை எதையும் யோசித்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நிம்மதியாக இரு. உன் பிரச்சனைகள் தடங்கல்கள் அனைத்தையும் முடித்து இந்த வாராகி தாய் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த நல்ல விஷயத்தை நான் சிறப்பாக முடித்துக் கொடுப்பேன். நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டு நிதானமாக மட்டும் செயல்படு, பொறுமையாக மட்டும் செயல்படு. நீ கவலைப்படுவதாலும் கஷ்டப்படுவதாலும் அழும்பு அழுது புலம்புவதாலும் நடப்பது எதையும் மாற்ற முடியாது. என் அன்பு செல்வமே, இந்த வாராகி தாயை வரவேற்க தயாராக இரு. கண்களை திறந்து பார். நான் உன்னை தேடி வந்திருப்பதை நிச்சயமாக உணர்வாய். திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்துள்ளேன். தன்னம்பிக்கையோடு இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு, பயந்து ஒளியாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கு முடிவில்லை. இதையெல்லாம் தாண்டி வந்தால் தானே நீ தேடி வரும் அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும்.
அன்று இந்த வாராகி தாயை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து விட்டாய். இனி கவலை எதற்காக? பயப்படக்கூடாது. எவ்வளவு வேதனைகளை கடந்து வந்துள்ளாய் என்று தெரியுமா? எவ்வளவு துயரங்களை மீண்டு வந்திருக்கிறாய் என்று தெரியுமா? உன்னை இந்த வாராகித்தாய் கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து பிரமிக்கப் போகிறாய், வியக்கப் போகிறாய், ஆச்சரியப்படப் போகிறாய். தைரியமாக இரு. ஜெயிக்க பிறந்த குழந்தை நீ. உன்னை தேடி இந்த வாராகித்தாய் நான் வந்து கொண்டிருக்கிறேன். என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கவே நான் வருகிறேன். வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறேன். நம்பிக்கையோடு மட்டும் இரு. வாழ்க்கை உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைக்க வேண்டியதாக உள்ளது. யார் யார் உன்னை எப்படி சுற்றி உள்ளார்கள் என்பதை நீ உணராமல் நடந்து கொண்டிருக்கிறாய். நிறைய பேர் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள். உன்னுடைய பலம் என்னவென்று எனக்கு தெரியும் தங்கமே. உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லைன்னா வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மனதைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயம் கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் இல்லை என்று நினைத்துக் கொள்ளாதே. நிலைகள் மாறும். நான் இருக்கிறேன் உனக்கு. என் வார்த்தைகள் மீது உனக்கு நம்பிக்கை மட்டும் வைத்துவிடு. வருங்காலம் உனக்கு நிச்சயம் சிறப்பாக இருக்கும். என் குழந்தையே, இந்த எண்ணிற்கு அதீத சக்தி உள்ளது. இந்த எண்ணை தொட்ட வேளையில் நீ நினைத்தது நிறைவேறும். நிச்சயமாக நடக்கும். உன் விருப்பப்படியே நடக்கும். எனக்கான விடிவு காலம் எப்போது என்று ஒவ்வொரு நாளும் விடியும் போது ஏங்கி தவிக்கிறாய். எப்போது என் நிலை மாறும் என்று, ஏன் இவ்வளவு சோதனை எனக்கு தருகிறீர்கள் வாராகி தாய் என்று என்னிடம் எழுந்தவுடனே கேட்கிறாய். உனக்கான காலம் நெருங்கிவிட்டது தங்கமே. நீ என்னிடம் முறையிடுவதை நான் அறியாமல் இருப்பேனா? போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள். ஏன்னா தவறில்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல் வந்து விட்டதே என்று ஒதுங்காமல் எதிர்கொள் தங்கமே. ஆழமாக சந்தித்து அதற்கு தீர்வை தேடு. பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதனை எதிர்கொண்டு கையாள்வது மன உறுதியை தரும். எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூல காரணமாகுது. உண்மைதானே? எல்லா முயற்சிகளிலும் நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் இனி உனக்கு வெற்றி உனக்கு மட்டும்தான். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்போடு நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, அழகான வாழ்க்கையை பெறப்போகிறாய். கவலைப்படக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன் கண்மணியே, ஸ்ரீ வாராகி தாயே போற்றி என்று இந்த எண்ணை தொட்டு இந்த பதிவை முழுவதுமாக கேள். நிச்சயம் நினைத்தது கேட்டது கிடைக்கும் தங்கமே.
ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.